ஒரு டென்டிஸ்டை விசிட் பண்றீங்கன்னா உங்களோட ஹெல்த் ப்ராப்ளம் பத்தி சொல்லி ஆகணுமா? ஆமாங்க, நீங்க டெஃபினட்டா சொல்லி தான் ஆகணும். ஏன்னா உங்க ஹெல்த் ப்ராப்ளமும் பல்லுக்கு நிறைய லிங்க் இருக்குங்க. இப்போ நீங்க ஒரு பல்லை எடுக்கிறீங்கன்னா அதுக்கும் உங்க ஹெல்த் ப்ராப்ளம் லிங்க் கண்டிப்பாக இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சுகர் பேஷண்ட் வந்து அவங்க சுகர் இருக்கு ரிவீல் பண்ணாம பல்லை எடுத்துட்டோம்னா wound healing வந்து ரொம்ப டிலேடா ஆகும். அதாவது ஒரு டூ த்ரீ வீக்ஸ்ல ஆடுற புண்ணு கொஞ்சம் ரொம்ப லாங்கா ஆகும். அதே மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிற பேஷண்ட் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப before the surgery heart problem முன்னாடி வந்து டென்டிஸ்டா விசிட் பண்ண சொல்லுவாங்க. ஆனா அவங்க பண்ண மாட்டாங்க. After the surgery heart surgery முடிச்சுட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க பல்லுல சொத்த வருதோ இல்ல பல்லு உடைஞ்சிச்சுன்னா அப்ப டென்டிஸ்டால எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அவங்க சர்ஜரி பண்ணி ஒரு த்ரீ மந்த்ஸ் தான் இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல டென்டிஸ்ட் வந்து பல் எடுக்கிறதோ இல்ல ஏதாவது ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட் பண்ணா நாட் அட்வைசபிளுங்க. ஸோ அதனாலதான் சொல்றேன், உங்களுக்கு மெடிக்கல்ல ப்ராப்ளம் இருக்குன்னா ஃபர்ஸ்ட் டென்டிஸ்ட் கிட்ட ரிவீல் பண்ணுங்க. அதை பார்த்து உங்க டென்டிஸ்ட் என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் அதை ஏத்து தான் கன்சர்னா சொல்லுவாங்க.